ராமானுஜர் புகழை எவ்வளவு காலமா எவ்வளவோ பேர் பாடின்னு இருக்கா. ராமானுஜர் காலத்துக்கு முன்பு நம்மாழ்வார் பொலிக பொலிக பொலிகன்னு திருவாய்மொழியில ராமானுஜர் புகழை முன்பே பாடினார். அதுக்கப்புறம் நாதமுனிகள் குளப்படியில் மழை பொழிந்தால் குருவி குடித்துப்போம், வீராணத்தில் பொழிந்தால் நாடெல்லாம் விளையும் என்று ராமானுஜரின் பெருமையை, ராமானுஜர் ஒரு வீராணம் ஏரி போன்றவர், வீராணத்தில் நீர் தேங்கினால் ஊருக்கே பயன்படுவது போல ராமானுஜரால் உலகமே வாழப்போகிறது என்று நாதமுனிகள் கொண்டாடினார். ஆள வந்தார் ஆம் முதல்வன் இவன் என்று தன் கண்களால் ராமானுஜரை வாழ்த்தி கட்டாட்சித்தார். அதுக்கப்புறம் ராமானுஜருக்கு சமகாலமாக வாழ்ந்தவர்களான கூரத்தாழ்வான் என்ன, முதலியாண்டான் என்ன, நடாதூர் ஆழ்வான் என்ன, வடுக நம்பி என்ன, இவர்கள் போற்றுகிறார்கள். இன்னும் எதிர்காலத்தில் வரக்கூடிய சுவாமி வேதாந்த தேசிகன் என்ன, பிள்ளைலோகாச்சாரியார் என்ன, மணவாள மாமுனிகள் என்ன, அத்தனை பேரும் கொண்டாடுறா. அப்ப ராமானுசன் புகழ் ஓதும் நல்லோர், ஓதும்னா ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய ராமானுஜருக்கு முன்பும் சரி சமகாலத்திலும் சரி பின்பும் சரி ராமானுசன் புகழ் ஓதும் நல்லோர், ராமானுஜருடைய புகழை பாடிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த நல்லோர்களாகிய மிகச்சிறந்த நன்மை பக்தி என்ற நன்மை மிக்க அந்த நல்லோர்கள் இருக்கிறார்களே, அவர்கள்தான் மறையினை காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பவரே. அப்படிப்பட்ட ராமானுஜ தாசர்கள் தான் மறைங்கிற வேதத்தை காத்து வேதத்தையே காப்பாத்தி கொடுக்கிறார். ஏன்னா நம்மாழ்வார் ராமானுஜர் புகழை பாடியவர், அவர்தான் தன் பாசுரங்களாலே வேதத்தின் அர்த்தத்தை எளிமைப்படுத்தி கொடுத்தார். நாதமுனிகளும் ஆள வந்தாரும் வேதத்துக்கு சில பேர் மாயாவாதம் பேசி தப்பர்த்தம் சொன்ன போது அதை கண்டித்து கொடுத்தவர்கள் நாதமுனிகளும் ஆள வந்தாரும். ராமானுஜர் காலத்திலே கூரத்தாழ்வான் என்ன, அனந்தாழ்வான் என்ன, நடாதூர் ஆழ்வான் என்ன, முதலியாண்டான் என்ன, இவ அத்தனை பேரும் ராமானுஜ சம்பிரதாயத்தின் நறுமணம் எங்கும் பரவும்படி செய்தார்கள். அதுபோல பிற்பாடு வந்த ஆச்சாரியர்களும் கூட வேதத்தின் அர்த்தத்தை காத்து ராமானுஜர் காட்டிய வழியில வேதத்துக்கு அர்த்தம் சொன்னா. அதனால ராமானுசன் புகழ் ஓதும் நல்லோர் மறையினை காத்து, ராமானுஜருடைய புகழை பாடுவோர் தான் வேதத்தையே காத்து கொடுத்து இந்த மண்ணகத்தே இந்த பூமியிலே மன்ன வைப்பவரே. மன்னன்னா நிலைத்திருக்க, மன்ன வைப்பவரேனா அந்த வேதத்தை நிலைத்திருக்க வைப்பவர்கள். ராமானுஜருடைய தாசர்கள் பண்ண கைங்கரியத்தாலதான் மறையினை காத்து வேதத்தை காப்பாத்தியதோடு இல்லாமல் அந்த வேதத்தை இந்த மண்ணகத்தே இந்த பூமியிலே மன்ன வைப்பவரே, மன்னி வேதம் நிலைத்திருக்கும்படி அவர்கள்தான் செய்தார்கள். அதனாலதான் வேதத்தை விளக்க alwar pasurangal ஆழ்வார் பாடினார். ராமானுஜருடைய அடியார்கள் அந்த பாசுரங்களுக்கு வியாக்கியானம் பண்ணா. பிள்ளான் நஞ்சீயர், பெரியவாச்சான் பிள்ளை, தெள்ளார் வடக்கு திருவீதி பிள்ளை, மணவாள யோகி, திருவாய்மொழியை காத்த குணவாளர் என்று நெஞ்சை கூறு என்று மணவாள மாமுனிகள் கொண்டாடுகிறார். இப்படி ராமானுஜ தாசர்கள் பாசுரங்களுக்கு வியாக்கியானம் பண்ணா வேதத்தின் அர்த்தத்தை சரியாக காட்டினா. அதனால இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பவரே, இந்த மண்ணுலகில் வேதம் நிலைத்திருக்கும்படி அந்த ராமானுஜ தாசர்களே செய்தார்கள் என்று இந்த பாசுரத்தில் கொண்டாடுகிறார் திருவரங்க தமுதனார்.